Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம இந்த காரமான மினி தட்டை ஈவினிங் ஸ்நாக்காக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒன்றரை கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நம்ம இடியாப்ப மாவு தான் இது. நான் வீட்டிலையே அரிசியை கழுவி அரைச்சி எடுத்து வச்ச மாவு தான் இது. அந்த மாவு நான் ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் இல்லாதவங்க அது வந்து கடையில் கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றரை கப் எடுத்துக்கலாம் இந்த மாவு, அரிசி மாவு நல்லா சலிச்சு எடுத்த மாவு. இதோட வந்து நம்ம இப்போ என்ன சேர்க்க போகிறோம்னா வேர்க்கடலை. வேர்க்கடலையே நல்லா வறுத்து தோல் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு அரை கப்பு அரை கப்பு எடுத்து நம்ம மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். அதை இதோட சேர்த்துக்கலாம். இந்த மினி தட்டைக்கு மிளகு வேர்க்கடலை போட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ அதையும் கொண்டு வந்து கொர கொரன்னு அரைச்சாச்சு. அதோட உப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சமாக பெருங்காயம், இந்த தட்டைக்கு வாசனை கொடுக்கக்கூடிய பெருங்காயம். அடுத்தது ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். கருப்பு மிளகு தான். இதை வந்து நம்ம கல்லில் இடித்து இதையும் நல்லா நைஸாக இடிக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அடித்து சேர்த்துக்கலாம். கல்லால் இடித்து சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். மிக்சியில் அரைச்சா ரொம்ப மாவாக போயிடும். இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கு இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடுவோம். இதோட நான் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். நல்லா ஒரு ஸ்பூன் நல்லா காரத்துக்காக மிளகோடு சேர்ந்து இந்த தனி மிளகாய் தூள் காரமும் நல்லா எடுத்து கொடுக்கும். அது ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகு காரம் இந்த தனி மிளகாய் தூள் காரம்லாம் நல்லா இந்த டேஸ்ட் கொடுக்கும். இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். வெண்ணெயை கொஞ்சமாக உருக்கி அது ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதிக அளவு சேர்த்துட்டிங்கன்னா தட்டை வந்து ரொம்ப நமுத்து போன மாதிரி ஆகிடும். ரெண்டு ஸ்பூன் இதுக்கு போதுமான அளவு. அதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முறுக்கு மாவு பிசைவோம்ல, அது மாதிரி தட்டைக்கும் இதே மாதிரி தான். இதோட நான் எள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வெள்ளை எள்ளும் இதோட சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா சாஃப்டான பதத்துக்கு வந்த உடனே நம்ம எப்படி தட்டலான்றதை பார்க்கலாம். ரெண்டு விதமாக நம்ம செய்யலாம். அதை எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
ஒரே சமயத்தில் அதிக அளவு ஊற்றிட்டிங்கன்னா மாவு ரொம்ப தண்ணியாக போயிடும். இந்த மாவு இந்த பதத்துக்கு வந்தால் போதும், சாஃப்டான பதத்துக்கு. இப்போ நான் சப்பாத்தி போடுற கல்லில் வந்து ஒரு பட்டர் ஷீட் வச்சு அதில் கொஞ்சமாக ஆயில் போட்டு அதில் தான் இந்த மாவால் திரட்டி விட்டு ஒரு சின்ன மூடியை வச்சு நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். சின்ன சைஸு தட்டைகளாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி எத் எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அவ்வளோ திக்னஸ்க்கு நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சி விட்டுட்டு நம்மக்கிட்ட எந்த ஒரு கிண்ணம் அல்லது மூடி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட்டி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த தட்டைகளை ஒரு தட்டில் கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய் பக்கத்தில் காஞ்சிட்ருக்கு, அதில் நம்ம போட்டு எடுத்துடலாம். இதுவும் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இது செய்ய முடியாதவங்களுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக சின்ன சின்னதாக தட்டியும் போடலாம். ரெண்டு விதமாக தட்டி காமிச்சிருக்கேன், நீங்கள் போட்டு பாருங்கள். எது உங்களுக்கு விருப்பமாக இருக்கோ அதை மாதிரி செஞ்சு பார்த்துக்கலாம். ஸ்டவ்வில் கடாயில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. அதில் நம்ம இப்போ தட்டி வச்சதை தட்டைகளை அதில் ஒன்று ஒன்றா போட்டு மிதமான தீயில், அதிகமான தீ வச்சிங்கன்னா சீக்கிரம் தீஞ்சு போயிடும். மிதமான தீயில் வச்சு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் செவக்க விட்டு எடுத்துக்கலாம். இது இன்னொரு மெத்தட். அதை சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கிட்டு அதில் அதே பட்டர் ஷீட்டில் தட்டி நம்ம எடுத்துக்கலாம். சின்ன சின்ன தட்டைகளாக நமக்கு வேணுன்ற சைஸில் அதை போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தட்டைகள்லாம் போட்டாச்சு. எண்ணெயில் நல்லா க ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா கலர் வந்த உடனே, அதாவது கிறிஸ்பினஸ் வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தட்டை ரெடி ஆயிடுச்சு. நல்ல காரசாரமான மிளகு தட்டை, மினி தட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அது எவ்வளோ காரமாக எவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்ன்றது இதில் நீங்கள் பார்க்கலாம்.